ஹல்லேலூயா. அருமையான காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் நாம் தியானிக்க போகிற வசனத்தை பார்ப்போம். ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் மூணுல பாருங்க. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்கு சத்தியம் இல்லை. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல அறிந்திருக்கிறேன் அறிந்திருக்கிறேன்னு சொல்லுது. இங்க எப்படி வருது இங்கிலீஷ்ல? Daily by experience. அவனுக்கு அவர் ரொம்ப பழக்கங்க, எனக்கு ரொம்ப தெரியுங்க அவரு, ஆ அவரை பத்தி எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் மாதிரிங்க ரைட்டு ஹேண்ட் மாதிரிங்கன்னு ஆயிரம் விஷயங்கள் சிலர்லாம் சொல்லுவாங்க. அவரை பத்தி எனக்கு சின்ன வயசுலேருந்து பழக்கம், ஆ அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவர் அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொல்லுவாங்க சிலர்லாம். அப்படிதான் நிறைய பேர் பாருங்க, தேவன் நான் இத்தனை வருஷமா கிறிஸ்தவன், இத்தனை வருஷமா நான் சபைக்கு போயிட்டு இருக்கேன், இப்படி நான் ப்ரேயர் பண்ணுவேன், இப்படி உபவாசம் பண்ணுவேன், இப்படி நான் காணிக்கை கொடுப்பேன், நாங்கள் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்தவர்கள், இப்படி எத்தனையோ பேர் சொல்லலாம். இல்லை நான் ஃபுல்லாக இப்படி தான் ட்ரெஸ் ஒயிட்டில் போடுவேன், கிராஸ் போட்டுக்கிறவேன், பேர் bible நான் வச்சுருக்கேன், முக்காடெல்லாம் வந்து முடி கூட ஒரு முடி கூட வெளில தெரியாமல் நான் போடுவேன், அப்படி இப்படின்னு சொல்லி ஆயிரம் சொல்லிக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்லுது, உண்மையிலேயே அவரை அறிந்து வைத்திருக்கிறதுனா என்ன? அவருடைய வார்த்தைகளை கை கொள்வது, அவர் என்ன சொல்றாரோ அதை ஃபாலோ பண்றது. நிறைய பேர் bible இல் பிளாங்க் எடுத்துக்கிட்டு இதான் அவர் சொல்றாரு அப்படி சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் செஞ்சிடுறாங்க. ஆனா உண்மையிலேயே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க சரீரத்துல சில மாற்றங்களை கொண்டு வரதை பத்தி அவர் பேசவே மாட்டார். வேதம் எங்கேயுமே சொல்லாது. உங்களுடைய இருதயத்துல மாற்றம் கொண்டு வரதான் வேதம் சொல்லும், உங்களுடைய ஆவியில மாற்றம் கொண்டு வரதை பத்தி வேதம் சொல்லும். ஏன்னா அதுதான் பாருங்க ரூட். அங்க மாற்றம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சரீரத்துல வரும். கீழ்ப்படியணும், தாழ்ச்சி இருக்கணும்னு சொன்னா சிலர்லாம் அப்படி வெளிப்புறமா ரொம்ப பரிசுத்தம் மாதிரி காட்டுவாங்க, ஆனா இருதயத்துல தாழ்ச்சியே இருக்காது. அப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் தேவன் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை சுவர்களே என்று சொல்றார். அப்படிப்பட்டவர்களை தான் பாருங்க, அவங்க ஊழியர்களாக கூட இருக்கலாம், ஆனா அவங்களாம் பரிசேயர்களை போல தேவனே இந்த உலகத்துல வச்சு செய்யறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட மோசமான ஆட்களா இருக்கிறாங்க. வார்த்தை எனக்கு தான் தெரியும், இந்த வார்த்தையில இருக்கிற விஷயம் எனக்கு தான் புரிஞ்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு தேவனே வார்த்தையான தேவனே வரும்போது அவர்கிட்ட ஆர்கியூ பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட விதத்துல தேவன் நான் அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா யாரையும் நம்புற மாதிரி இல்லை, பரலோகத்துல விடுற மாதிரி இல்லை. நம்ம எப்படிப்பட்டவர்களா இருந்தாதான் பரலோகமே போக முடியும். கிறிஸ்தவன் என்று பரலோகம் அங்கீகரிக்கிறது. எனக்கு உண்மையிலே அவரை தெரியும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னா, அவர் வார்த்தைகளை கற்பனைகளை கை கொள்கிறவர்கள் அப்படின்னா முக்கியமா என்ன, அவர் அன்பாக இருக்கிறார். அவர் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அத்தனை பிரமாணங்களையும் சுருக்கி ரெண்டா கொடுத்தார் புதிய ஏற்பாட்டுல. ஒண்ணு, உன் தேவனாய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடும் அன்பு கூறு. செகண்ட், உன்னை நேசிப்பது போல மற்றவங்களை நேசி.
இந்த ரெண்டுலேயே பாருங்க எல்லாமே அடங்கிருது. நியாயப்பிரமாணம்லாம் ஆட்டோமேட்டிக்கா இதுல வந்து முடிஞ்சிரும். ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நம்ம பார்க்கும்பொழுது இந்த உலகம் இயேசுவின் அன்பை பார்க்குதா? நம்மளுடைய ஆட்டிடியூட்ல இயேசு தெரிகிறாரா? நம்முடைய பேச்சுல தெரிகிறாரா? நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துல இயேசு வெளிப்படுறாரா? அப்படி இருக்கமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆகவே தான் பாருங்க இந்த உலகத்துல எழுப்புதல் இல்லாம போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா வசனம் கிளியரா சொல்லுது, அவர் வார்த்தைகளை கற்பனைகளை கை கொள்ளுதல் தான் உண்மையிலே அவரை அறிந்து வைத்திருப்பது. இப்படிப்பட்ட அறிவு இருக்கணும், இப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கணும். இல்லைன்னா அவனுக்குள்ள சத்தியமே இல்லை, அவன் பொய்யன் என்று வேதம் கிளியரா சொல்லுது. இன்னைக்கு நம்ம நினைக்கிற மாதிரி பாருங்க, இவங்கெல்லாம் அப்படி இவங்கெல்லாம் அப்படின்னு எத்தனையோ பேரை பார்த்து நம்ம வியக்கலாம், இவங்கெல்லாம் பயங்கரமான விசுவாசி கிறிஸ்தவர்கள்னு. ஆனா பரலோகம் ஒரு கணக்கு போடுது. அந்த கணக்கு இந்த வேத வார்த்தையின்படி இருக்கு. அப்படி போடுற கணக்குல உண்மையிலே எத்தனை பேர் சத்தியம் உள்ளவர்கள், எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் என்று கணக்கு போட்டா எவ்வளவு பேர் தேருவாங்கன்னு தெரியல. ஆனா இன்றைக்கு தேவன் இதை நமக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அதே நேரத்துல ஒரு அறிவுரையாகவும் ஆவியானவர் சொல்றாரு. சும்மா கேட்டுட்டு மட்டும் போகாதீங்க, அதன்படி செய்யுங்க. எல்லாத்துக்குமே அவரோட அன்பு உங்களுக்குள்ள இருந்து காட்டுங்க. உங்க இருதயம் அவரோட அன்பால நிரப்பப்பட்டிருக்கட்டும். இரக்கத்தை காட்டுங்க, மன்னிப்பை காட்டுங்க. சும்மா வரங்கள்லையும் அப்படி எல்லாத்துலயும் எக்ஸலண்டா இருந்துட்டா மட்டும் போதாது, அன்பு இல்லைனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம மேல எப்படி அவர் அன்பு காட்டி நமக்காக எல்லாம் செஞ்சு முடிச்சாரோ அந்த அன்பு மற்றவங்கள்ட்ட காட்டுங்க. அவர் ஆட்டோமேட்டிக்கா அவங்க மூலமா மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன், இந்த நேரத்திலும் அப்பா இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஆண்டவரே நீர் அதிகமாக பேசியிருக்கிறீர், நன்றி அப்பா. இன்னும் அதிகமாக நாங்கள் உம்மை பிரதிபலிக்க உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்.